தமிழ்நாட்டில் தகவல் தொழில்நுட்பத் துறையில் ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்கிடும் வகையில் 2000ஆம் ஆண்டில் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் தொலைநோக்கு பார்வையினால் சென்னை தரமணியில் முதல் அதிநவீன தகவல் தொழில்நுட்ப டைடல் பூங்கா அமைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 2010ஆம் ஆண்டில் தகவல் தொழில்நுட்பத்துறையின் வளர்ந்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்திட டைடல் பூங்கா கோயம்புத்தூர் நிறுவப்பட்டது. மேலும் மாநிலம் முழுவதும் டைடல் பூங்காக்களை விரிவடையச் செய்து வேலை வாய்ப்புகளையும் பொருளாதார வளர்ச்சியையும் மேம்படுத்தும் வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின்படி டைடல் நியோ திட்டத்தின் மூலம் நிலை 2 மற்றும் நிலை 3 ஆகிய நகரங்களில் 8 மினி டைடல் பூங்காக்கள் திட்டமிட்டு மினி டைடல் பூங்கா விழுப்புரம், சேலம் மற்றும் தஞ்சாவூர் ஆகியவை வெற்றிகரமாக திறந்து வைக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இந்த டைடலின் மாபெரும் வெற்றி பயணத்தில் ஒரு மைல்கல்லாக தற்போது டைடல் பூங்கா பட்டாபிராம் சென்னையை அடுத்து மிக பிரம்மாண்டமான தகவல் தொழில்நுட்ப பூங்காவாக ஆவடி பகுதியில் ரூபாய் 330 கோடி மதிப்பீட்டில் 5.57 லட்சம் சதுரடி பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் 21 தளங்களுடன் கட்டப்பட்டுள்ள அதிநவீன டைடல் பூங்கா இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஆவடி ரயில் நிலையத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள இந்த மாபெரும் கட்டிடம் ஐடி, ஐடிஇஎஸ், பிபிஓஸ் மற்றும் ஸ்டார்ட் அப்ஸ் நிறுவனங்களின் தொடக்கத்திற்கு வழிவகுக்கிறது. இக்கட்டிடத்தின் ஒருங்கிணைந்த வசதிகளாக 100% மின் ஆக்கி அமைப்பு, மின் தூக்கி அமைப்பு, ஒருங்கிணைந்த குளிர்சாதன வசதி, 33 kV மின்சார இணைப்பு வசதி, ஒருங்கிணைந்த கட்டிட மேலாண்மை அமைப்பு, உணவருந்தும் பகுதி, 24/7 பாதுகாப்பு மற்றும் சிசிடிவி கண்காணிப்பு, கலந்தாய்வு அரங்கம், விளம்பர பகுதி, உடற்பயிற்சி கூடம், உட்புற விளையாட்டு பகுதி, மின்சார வாகன சேர்வி மற்றும் மருத்துவ மையம் ஆகியவை ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் 6000 இளைஞர்களுக்கு திறன்மிகுந்த வேலை வாய்ப்புகளை பரவலான வளர்ச்சியின் வழியே உறுதி செய்வதுடன் சமூகத்தின் பொருளாதாரமும் மேம்பட உதவுகிறது. இக்கட்டிடத்தை திறந்து வைத்த திராவிட நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.